குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசியை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதுலயுமே பாருங்க, ஒரு அன்பான குணம், ஒரு பாசமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுக்குமே ஓகே ஆகும் பாருங்க. இப்ப திருமணம் அதிகமா இந்த பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள பாருங்க நிறைய பேருக்கு நடந்து முடிஞ்சிடும். வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சரி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி நல்லா பாருங்க. ப்ரொமோஷனுக்கு அதிபதி யாருன்னா மெயினா உங்க ராசி பிரகாரம் கடகராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதி தான். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள நீங்க முடிக்க பார்க்கணும். உங்க ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா சூப்பரா இருக்கு டைம் பார்த்துக்கிட்டு. அரசாங்க வேலை கண்டிப்பா எழுதி பாருங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி லாட்ரி உங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருசுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிரேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சி. இதுவரைக்கும் ஒரு பயிற்சியை மட்டும் தான் பார்த்திருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி தான் நாலு கிரக பயிற்சி ஒரே டைம் நடக்குது. ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே நேரத்துல இந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ஒண்ணு கூடி வரக்கூடிய பயிற்சி தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாலு கிரக பயிற்சி, அதுவும் செவ்வாய் உச்சத்துல கால சக்கரத்துக்கு சனி பகவானுடைய வீட்டுல நாலு கிரகம் ஒண்ணு கூடுது. நல்லா பாத்துக்கணும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனாலதான் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே நீங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தொழில் ஸ்தான வீட்டுல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ ஸ்தானத்துல நாலு கிரகம் கூடுது. நாலு கிரகம் எந்தெந்த கிரகம்? சூரியன். நீங்க தலைமை பொறுப்புக்கு போகணுமா? அந்த வீடியோ பாருங்க. எப்படி தலைமை பொறுப்புக்கு போகணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு தைரியம் வேணும், யாருக்கு நம்ம உடம்புல சக்தி வேணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு அறிவு சார்ந்த கிரகம், அறிவு நல்ல பிரெயின் மூலம், உங்க அறிவு மூலம் எத்தனை பேரை சாதிக்கணும், இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா புதனும் அங்கேதான் இருக்கிறார். சூரியன், செவ்வாய், புதன், அறிவுக்காரன் அங்க இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், அவனும் அங்கேதான் இருக்காரு. இந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை எத்தனை பேர் ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்கோ, கம்ப்யூட்டர் பல தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கோ, அவங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சுக்கிர பகவான் அங்கேதான் அங்க இருக்காரு. எல்லாம் கால புருஷனுக்கு சனி பகவான் வீட்டுல எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை பயங்கரமான ஒரு ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்குது. அப்ப ஜாதகத்துல யாருக்காச்சும் இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகமாச்சும் உங்களுக்கு கண்டிப்பா பலம் இல்லாம இருக்காது. அதோடைய திசாபுத்தி வரதாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து பிரட்டி பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பாருங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி.
எப்போதுமே சரி, குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசியை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதுலயுமே பாருங்க, ஒரு அன்பான குணம், ஒரு பாசமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்படி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கடகராசி கிட்ட இருக்கும். குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி எல்லாரும் எல்லாருமே எது சொன்னாலும் எல்லாமே காதுல வாங்கிக்குவாங்க. ஆனா முடிவு எடுக்கிறது யாருன்னா இவங்களா இருப்பாங்க. பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. நிறைய பேர் பாருங்க, அந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலைலாம் பார்ப்பாங்க. கொஞ்சம் பதஷ்ட குணம் உங்கள்ட்ட அதிகமாவே இருக்கும். நீங்க ஒரு வேலை ஒப்படைச்சு அந்த வேலையை முன்னாடியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா சொல்லி நிறைய கற்பனையில வாழக்கூடிய ஒரே ராசி கடக ராசி சொல்றாங்க. தாய் பாசம், கற்பனை சூப்பரா இருக்கும், கலைகள் சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதியில இருந்து பதினேழுக்குள்ள, அதாவது பதினேழாம் தேதியில இருந்து எடுத்துக்கிட்டு பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. நாலு கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும், ஒரே இடத்துல. எல்லாம் வருஷத்துல ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி நீ அமைப்பை பார்க்க முடியும். இந்த வருஷத்துல ஒரு வாட்டி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாசம் பன்னெண்டாம் தேதியில இருந்து பதினாலாம் தேதி பதினேழுக்குள்ள எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி, அதுவும் மகர ராசியில எல்லாமே ஒன்னா போய் நிக்குது. அது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? ஏன்னா உங்க ராசியை எல்லா கிரகமும் பாக்குது. அப்ப இந்த நீ வீடியோ பார்க்கணுமா பார்க்க கூடாதா? கடகராசிக்கிற எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகமும் உங்க ராசியை பார்ப்பதால் இது எப்படிப்பட்ட எப்படிப்பட்டாலும் ஏதாச்சும் ஒரு யோகமாச்சும் உங்களுக்கு கிடைக்காம இருக்காது, பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல அதுக்கான திசா புத்தி நடக்குதான்னு பாருங்க. நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. நாலு கிரகம், இந்த நாலு கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கும். இப்ப அதுக்கான தசாபுத்தி வரும்போது இந்த கோச்சார கிரகம் நான் சொல்றேன் பாத்தீங்களா பலன், அது ரெண்டும் சேரும்போது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும். அப்ப நீங்க கவனிக்கிறது உங்க கவனிக்க வேண்டியது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா இது பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதி வரை இந்த கிரகத்துடைய அனுகூலம் பயங்கரமா இருக்கும். நிறைய பேருக்கு எப்படி வேணாலும் வெற்றி கிடைக்கும் பாத்துக்குங்க, தோல்வியே இருக்காது பாத்துக்குங்க. உங்க ஜாதகத்தை தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும், யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எல்லாருமே ஒரு கர்மா பிறந்திருக்கோம். அதை எப்படி பேசணும், எப்படி சாதிக்கணும், இதை மட்டும் நீங்க அறிவா யோசிங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பொதுவா பாருங்க, கடகராசியை பொறுத்தவரை ஆறுல ஆறாம் வீட்டதிபதி குரு பன்னிரெண்டாம் பாவத்துல போயிருந்தார். யாருடைய ஜாதகத்துல, நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்ன அடிப்படையில குரு பகவான் கெட்டு போயிருந்தாரோ, கடனா, பகையா, எதிரியா, நோயா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, இல்ல வேலை உத்தியோக தடையா, இல்ல பொருளாதார பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நீங்க பார்த்துருக்கணும், இல்ல பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா மருத்துவ செலவு, வரைய செலவு, ஏதாச்சும் ஒரு சின்ன செலவாச்சும் நான் சொல்றது ரெண்டு மாசத்துக்குள்ள நடந்திருக்கும் பாருங்க. நடக்கணும், நடந்திருக்கும்.
இல்ல காலில் அடி வர்றதோ இல்ல வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை ரீசெண்டா நீங்க சந்திச்சிருக்கணும். அதுக்கான அமைப்பு உங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை கண்டிப்பா இருந்திருக்கும். எப்படி படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. படிப்பு கல்வி சரியா இருந்திருக்காது, கல்வியில ஒரு தடையை சந்திச்சிருப்பீங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுவீங்க, அது தள்ளி தள்ளி போயிருக்கும். நிறைய பேருக்கு நான் ஓப்பனா சொல்றேன், கண்டிப்பா கேட்டீங்கன்னா கடகராசியை பொறுத்தவரை அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நிறைய பேர் ஒரு நிறைய ஒரு மன குழப்பத்துக்கே ஆளாயிட்டாங்க. அரசாங்க வேலைக்கும் சரி, இல்ல அரசியலுக்கும் சரி, இல்ல வே தொழில் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்ல வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், கண்டிப்பா ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னா ப்ரொமோஷன் கிடைக்காம தடுமாறுறீங்க. வேலை கண்டிப்பா உங்களுக்கு மேக்சிமம் இந்த ரெண்டு மூணு மாசத்துல கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாசத்துக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை கிள கிளம்பாம வந்துட்டா இதுதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு கிட்ட போயிருப்பீங்க. பொண்ணு மாப்பிள்ளை அமைய விடாம ஜூன் மாசத்துல இருந்து நிறைய பேருக்கு ஒரு தடங்களை கண்டிப்பா கொடுத்துருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தமோ தடங்களோ தாமதமோ ஏதோ ஒரு ஒரு தடையை நீங்க சந்திச்சிருக்கணும். அதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு நிறைய இருந்துச்சு, பாத்துக்கோங்க. இதுக்கு நான் முன்னாடி நான் சொல்றேன். சரி, இது இப்படியே இருக்குமா? வாய்ப்புகள் குறைவு. ஏன் வாய்ப்புகள் குறைவு? எல்லா கிரகம் உங்களை பாக்குதே, ஒண்ணும் இல்லை. சூரிய பகவான் பாக்குறாரு, செவ்வாய் பகவான் பாக்குறாரு, புதன் பகவான் பாக்குறாங்க, சுக்கிர பகவான் பாக்குறாரு. நல்லா பாருங்க, ஒரு நீங்க ஒரு பெரிய தலைமை பொறுப்புனா சூரியன் தொடர்பு வேணும். அவர் உங்களை பாக்குறாரு, அவருக்கு எடுக்க மாட்டாரு. உங்களுக்கு நட்பு கிரகம் சூரியனா எப்போதுமே சரி, உங்களுக்கு நட்பு கிரகம் உங்க ரெண்டாம் வீட்டு அதிபதி. ஒரு வருமானத்துக்குள்ள அதிபதி இப்ப பார்த்தா அப்ப வருமானம் வருமா வராதா? எப்படி வருமானத்துக்குள்ள அதிபதி உங்களை பாக்குறாரு, பொருளாதாரத்துக்குள்ள அதிபதி பாக்குறாரு. கண்டிப்பா கண்டிப்பா பொருளாதார வருமானத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போறது நீங்க தான் ஃபர்ஸ்டா இருப்பீங்க பாருங்க. நான் சொல்ல, உலகம் பேசுற அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு இந்த பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள நீங்க போகணும். இது விதி. உங்க ஜாதகத்துல நேர நேர காலம் தசாபுத்தி இருக்கா மட்டும் நீங்க பாத்துக்கணும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம். நிறைய படிக்காத குழந்தை கூட இப்ப அறிவு வரும் பாருங்க. என்ன காரணம்? புத்திக்காரன் புதன் உங்களை பாக்குறாரு, முடிஞ்சு வேலை. அறிவுக்குள்ள கிரகம் புதன் பார்த்தா என்ன ஒரு அறிவு தான் வரும். குழந்தை படிக்கலைங்க, நல்லா போகல, ரொம்ப மன வருத்தம் இருப்பீங்க. கண்டிப்பா படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உண்டாகும். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலை எக்ஸாம் மாணவர்கள்லாம் விடாம எழுதுங்க. ரிசல்ட் வரணும் கேளுங்க. ஒண்ணு உங்களுக்கு வரணும், இல்ல வரக்கூடிய மனைவிக்கு வரணும், இல்ல வரக்கூடிய கணவருக்கு வரணும். யாராச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை ஒரு தொடர்ல வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுக்குமே ஓகே ஆகும் பாருங்க. இப்ப திருமணம் அதிகமா இந்த பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேர் நடந்து முடிஞ்சிடும். அது திருமணமா இல்ல ரெண்டாவது திருமணம் எல்லாமே பாருங்க கைக்கூடி வரும் பாருங்க. திருமணத்துக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு தடையும் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடை இருந்துச்சு. எப்ப ஜூன் மாசத்துல இருந்து நிறைய பேருக்கு திருமணம் நின்னு போச்சு. இதான் பொண்ணு மாப்பிள்ளையும் கிட்ட போறாங்க, இங்க தடங்களாவது தாமி எல்லாமே தடங்களை பார்த்துட்டாங்க, என்ன பார்க்க மாட்டாங்க. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க, எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் வேணும், வெயிட் பண்றீங்களா? ப்ரொமோஷன் கண்டி கண்டிப்பா அதுக்கான ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்கும் சரி, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி வரலாம். எதை வச்சு சொல்றீங்க வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு வேலை ப்ரொமோஷன் தேடி வரணும்? நல்லா பாருங்க, ப்ரொமோஷனுக்கு அதிபதி யாருன்னா மெயினா உங்க ராசி பிரகாரம் கடகராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதி தான். எப்படி நமக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், ப்ரொமோஷன் கிடைக்குன்னா சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். அப்ப சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறாரு, அப்புறம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? பயங்கரமா கொடுப்பார். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, ப்ரொமோஷன், வெளிநாட்டு உள்ளவங்க வேலை பார்க்கறவங்க, வெளியூர் வேலை பார்க்கறவங்க ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். ஏன் நிறைய பேர் வேற கண்ட்ரி விட்ட கண்ட்ரி போகலாம். நிறைய பேர் எத்தனை பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, இடம் சம்பந்தமா இருக்கா இல்லையா? இருக்கணுமே. ஏதோ வம்போ வழக்கோ கோர்ட்டோ கேஸ் ஏதோ ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை ஏதாச்சும் வழக்கு கண்டிப்பா கடகராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். இல்லைன்னா பக்கத்து வீட்டு சண்டை கூட இருக்கலாம். இப்போ உங்க பக்கம் எல்லாமே சாதகமா வரும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்குள்ள நீங்க முடிக்க பார்க்கணும். உங்க ஜாதக தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா சூப்பரா இருக்கு, டைம் பார்த்துக்கணும். அப்ப நல்ல நேரம் யாருக்கு? உங்களுக்கு நெருங்கிருச்சு. எப்படி நல்ல நேரம் நெருங்கிருச்சு, கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்க பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது, பாத்துக்கணும். எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க உடல் உபாதா இருக்கும், மருத்துவ சொல்லுமே இருக்காது. தொழில் பண்ண முடியாத ஜாதக பார்த்து தசாபதி கூட தொழில் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை கண்டிப்பா எழுதி பாருங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி லாட்ரி உங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? பதினோராம் வீட்டு அதிபதியே பாக்குறனால கண்டிப்பா லாட்ரி எடுத்துருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஆசை பசங்களா இருக்கும், ஆசை வேலை பாக்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பாக்குறவங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. மெயினா விளையாட்டு துறைன்னா செம்மையா இருக்கும் பாருங்க கடகராசியில பிறந்தவங்களுக்கு. அப்ப எந்த ஒரு தடங்களும் உங்களுக்கு இல்லை. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? புனர்பூச நட்சத்திரம். இதுலயுமே ஒரு பொறுமையான சொன்னல, பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் நிறைய இருக்கும். குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிப்பாங்க உங்களுடைய கேரக்டர். இனிமேதான் நல்ல விஷயமே நடக்க போகுது. ஏன்னா வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே ரொம்ப புழிஞ்சு விட்டாரு புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே நல்ல ஒரு நேரம் வருது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே நல்ல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வரக்கூடிய அமைப்புலாம் பக்காவா இருக்கு பாருங்க. அந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கடுமையா உழைப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் நான் ரெடிப்பா. ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவே இல்லையே ஜூன் மாசத்துல இருந்து. கேட்டு பாருங்க, வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனாங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேர் மனக்குழப்பம் பார்த்தாங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேர் தாய் தந்தைக்கு செலவு வந்து கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணாங்க கேட்டு பாருங்க. நான் சொல்றது பூசணத்துல பிறந்தவங்க ஒரு குழப்பம் தடுமாற்றம் கண்டிப்பா வந்துருக்கும். யார் ஜாதக தசாபதி சரியில்லை அவங்க எல்லாத்துக்குமே. ஆனா இனிமே நல்ல நேரம் நெருங்கிருச்சு.
திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும், வெளிநாடு யோகம் வருங்க, வெளியூர் யோகம் வருங்க, படிப்புகள் எல்லாம் ஒரு மாற்றம் வருங்க. எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. நான் சொல்றது பூசத்துல பிறந்தவங்க, இரும்பு சார்ந்த வேலை, அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், எந்த ஹார்ட் ஒர்க்கு பார்க்குறாங்க, இரும்பு சார்ந்த ஒரு வேலை, எல்லா மக்களுடைய நபர்களும் சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும், சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாகும், நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆயில் இன்சூரன்ஸ் படுத்தவங்க இதுலையுமே பாருங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நிறைய தடங்களை தடைகளை இதுக்கு முன்னாடி ரொம்ப பார்த்து நாங்க ஆயில் இன்சூரன்ஸ் பிறந்தவங்க சொல்றேன். ஏன்னா புதன் வக்கரமா இருந்தார். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு நிறைய பேர் பாருங்க. பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது பத்தி நிறைய பேர் குழப்பம், அம்மா தாய் தந்தைக்கு ஒரு மன வருத்தங்கள், அம்மாவுக்கு உடல் உபாதைகள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே தான் நல்லா ஒரு மாற்றமே வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. எந்த ஒரு தடையிலையும் தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய குணம் கண்டிப்பா உங்களுக்கு வேலை செய்யும். நான் சொல்றது ஆயில் இன்சூரன்ஸ் பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி, உங்க பக்கம் தோல்வியே கிடையாது, எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய நான்கு கிரக பெயர்ச்சியால் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு யோகமாகவே அமைகிறது.